ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு Princess cut Blouse வந்து எப்படி கட் பண்ணி தைக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து கட்டிங்கை வந்து பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி பேட்டர்ன் போட்டு ரெடியாக தான் வச்சுருக்கேன். பட் இதை நம்ம வந்து எப்படி துணியில் போட்டு நம்ம கட் பண்ணணும் அப்படின்றது பார்க்கலாம். இதில் நிறைய முக்கியமான டிப்ஸு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ஆல்ரெடி டேரெக்டாகவே துணியில் பேட்டர்ன் போட்டு வெட்டி தைப்பிங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே துணியை மடிக்கும்போது உங்களோட ஃப்ரண்ட்டு பேட்டர்னுக்கு தேவையான அளவு துணியை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. பேக்கோட அளவுக்கு கரெக்டாக மடிக்காதீங்க. ஏன்னா நம்ம பேக்குன்னு அளவுக்கு மடித்து வெட்டிட்ட பிறகு ஃப்ரண்ட்டுக்கு போடும்போது துணி பத்தாத மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ நான் பேக்கோட அளவுக்கு துணியை வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட துணியில் சைடில் பார்த்திங்கன்னா நீங்கள் துணி வாங்கும்போது கரை பக்கம் இருக்கும். அது உங்களுக்கு சைடில் வர மாதிரி நீங்கள் போடுங்க, சரியா? கீழே வந்து கட் பண்ண பீஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பேக்கோட கீழ் சைடு இருக்குது பார்த்தீங்களா, பேக்கோட கீழ் சைடு அது வந்து கட் பண்ண பக்கம் வர மாதிரி நான் வச்சு பின் பண்ணிக்கிறேன். பின் பண்ணாமல் மேக்ஸிமம் நீங்கள் வந்து மார்க் பண்ணாதீங்க. மார்க் பண்ணிவிட்டு வெட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சில பேர் அதை அப்படியே ஏதாவது வெயிட் வச்சுட்டு அப்படியே வெட்டுவாங்க. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பின் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். டேரெக்டாக பின் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதை விட மார்க் பண்ணிவிட்டு பேப்பரை எடுத்துகிட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கூட துணியை வந்து வெட்டி வேஸ்ட்டாக இல்லாமல் ஆகும். ஆனால் இது வந்து லைனிங் கிடையாது. லைனிங் வந்து ஆல்ரெடி நான் வெட்டிட்டேன். இது வந்து நம்ம மேலே லைனிங்க்கு மேலே வர துணி தான். இதை பர்ஃபெக்டாக நான் வந்து வெட்டுறேன். நார்மலாகவே லைனிங் ப்ளவுஸ் வெட்டும் போது மேலே வர துணியை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு கூட வெட்டலாம். பட் இது வந்து உங்களுக்கு எப்படி வெட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் மார்க் பண்ணிவிட்டு வெட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் லைனிங்கை வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ அது வீடியோ எடுக்கலை, அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இதை மார்க் பண்ணி வெட்டுறேன். இல்லைனா நான் வந்து நார்மலாகவே லைனிங் துணியை இதில் வச்சு பின் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து கட் பண்ணிக்குவேன். அது வேறு ஏதாவது நான் வீடியோஸ் பண்ணும்போது நிச்சயமாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணுறேன். இது வந்து ப்ளவுஸ் பேக் ஓப்பன், அதனால் பேக்குக்கு வைக்கும் போது ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தான் வச்சு பின் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணோடனே நம்ம வந்து நம்ம பின் பண்ணதை ரிமூவ் பண்ணிவிட்டு துணியை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு நம்ம ஒரே டைம்லேயே பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே பின் பண்ணி வரைஞ்சிட்டோம், வெட்டலாம்.
பட் நான் வந்து அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து பேக் ஓப்பன்றனால ஃப்ரண்ட்டை வந்து நம்ம அந்த மடிப்பு இருக்குது பார்த்திங்களா, அதில் க்ளோஸாக வைக்கணும். இப்படி நல்லா க்ளோஸாக வச்ச பிறகு இதை வந்து எல்லா சைடும் நான் பின் பண்ணிக்கிறேன். கம்பல்சரி பின் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி வெட்டுங்க. ஆனால் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் மார்க் பண்ண தேவையில்லை. லைனிங் கிளாத்தை மட்டும் மார்க் பண்ணி வெட்டி எடுத்துட்டு லைனிங் கிளாத்தை இதுக்கு மேலே வச்சு பின் பண்ணி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டு வெட்டணும். சரியா? நான் ஆல்ரெடி லைனிங் துணி வெட்டிட்டேன்னால உங்களுக்கு இது பேப்பர் கட்டிங் வச்சு வெட்டி காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன மெத்தடு ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் அதுவே செய்யுங்க. இப்போ ஒரு ஃப்ரண்ட்டில் வர ஒரு பார்ட்டை வந்து துணிக்கு நெருக்கமாக வர மாதிரி வச்சுருக்கேன் இல்லையா, இன்னொரு பார்ட்டு வந்து நடுவில் ஒரு 1/2 இன்ச்சு கேப் வர மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நான் எல்லாமே பின் பண்ணிட்டேன். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி விட்டுட்டு பின் பண்ணுறேன். ஸோ நான் வந்து பேக்கு கட் பண்ணும்போது லைனிங் துணியில் நம்ம எப்படி எக்ஸாக்டாக பேட்டர்னை வச்சு கட் பண்ணுவோமோ அந்த மெத்தடில் கட் பண்ணி காட்டினேன். இப்போ ஃப்ரண்ட்டை வந்து நம்ம லைனிங் இல்லாமல் மேலே சாரியில் வர துணியில் எப்படி கட் பண்ணுவோமோ அப்படி வெட்டி காட்டுறேன். இதை வந்து நான் மார்க் பண்ணவே இல்லை, பின் பண்ணிவிட்டு அப்படியே தான் கட் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், ஷோல்டரில் மேலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கேன், ஆமுள்லேயும் கொஞ்சம் விட்டுருக்கேன். சைட் சீம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரெண்டு பீஸும் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்றேன். ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, ரெண்டும் நம்ம ஜாயின் பண்ணுற எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது இல்லையா, அது கம்பல்சரி நீங்கள் விடணும். மற்றது எக்ஸாக்டாக வெட்டினாலும் பட் இது வந்து கம்பல்சரி வெட்டணும். அதுக்கு ரீசன் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டான அளவு வரும், அதுக்காக தான். ஸோ அதெல்லாமே இன்னும் டீட்டெயில்டாக நான் தைக்கிற வீடியோவில் சொல்லுவேன். இப்போ இதுலேயும் மேலே வந்து வளைவாக வர மாதிரி வெட்டிக்கோங்க. இது சும்மா ரேண்டமாக நம்ம வெட்டலாம், ஆனால் ரெண்டும் ஜாயின் பண்ணுற பக்கத்துக்கு கரெக்டாக எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக இருக்கணும். மற்றது இல்லைனாலுமே மிஸ்டேக் ஆகாது. அடுத்தது இந்த பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து நம்ம கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே நாலாக மடிச்சுக்கிறேன். துணியை நாலாக மடித்து போட்டுட்டு பேட்டர்னை வந்து அதுக்கு மேலே வச்சுருக்கேன். பேட்டர்னோட ஃபோல்டிங்கும் துணியோட ஃபோல்டிங்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ கையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு எல்லா பேட்டர்னும் ரெடியாக இருக்குது. இந்த சின்னதாக நான் துண்டு துண்டாக வச்சு பின் பண்ணுறேன் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைடில் எனக்கு தையல் இடைவெளிக்கு துணி பத்தலை, அதனால் மேலே வளைவாக வரும் பார்த்தீங்களா, அந்த துணியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் கட் பண்ணல.
ஸோ அதையும் இப்போ கட் பண்ணிக்கிறேன். ஸோ பேட்டர்னை விட பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே ஜாஸ்தி தான் இருக்குது. அது எல்லாமே நம்ம தைக்கும் போது கரெக்ட் பண்ணி தைச்சிக்கலாம். ஸோ டைம் சேவ் ஆகும். இன்னொன்று வந்து ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ எல்லா கட்டிங்குமே இப்போ ரெடியாக இருக்குது. பேக்கு, ஃப்ரண்ட்டு, அப்புறம் ஸ்லீவு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து இதை எப்படி தைக்கிறேன் அப்படின்றது நான் டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த ப்ளவுஸை நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்றதும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் உங்களோட துணியில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம், அதாவது ரைட் சைடு ராங் சைடு தெரியுதுன்னா கண்டிப்பாக அதை வந்து ராங் சைடுக்கு நீங்கள் க்ராஸ் மார்க் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? அப்போ தான் உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நாட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.